கலைஞர் தமிழில் கணக்குகள் பலவிதம். நினைவு நாள் புகழாரம். நமது தாய்மொழி தமிழ் உயர்தனி செம்மொழி என்ற தகுதியும் பெருமையும் பெற்றது. இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என மும்முர சார்த்தவர் தமிழர்கள். மூன்று தமிழுக்கு அப்பாலும் ஒரு தமிழ் உண்டு, நான்காவது தமிழ். அதுதான் கலைஞர் தமிழ். அதுதான் கலைஞர் தமிழ். நான்காவது தமிழில்தான் நமது கலை உலகம் வெற்றி முரசு கொட்டி வருகிறது. இப்போது தமிழ் மக்களின் பேச்சும் மூச்சும் எழுத்தும் நான்காவது தமிழ் கலைஞர் தமிழில்தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கலைஞரின் கவிதை. கணக்குகள் பலவிதம், கணக்கு பார்ப்பவரும் பலவிதம். பாட்டாளிகள் சிந்தும் வியர்வையிலே முதலாளிகள் பார்ப்பதுதான் பணக்கணக்கு. கூட்டாளி தம் அன்புக்கு கூலி ஒன்று கேட்பதுதான் பதவி கணக்கு. பாவ புண்ணியம் பாராத அரசியல் மேதையெல்லாம் பாமர மக்களிடம் போடுவதோ ஓட்டு கணக்கு. மந்தையிலே மாட்டுக்கணக்கு, ஆட்டுக்கணக்கு. 20 18 கூட்டிச் சொல்லல் மனக்கணக்கு. 20 18 கூட்டிச் செல்லல் காதல் கணக்கு. தான் போட்ட கணக்கு தவறாகி போனமையால் தற்கொலையை முத்தமிட்டார் ஹிட்லர் என்போர். தான் போட்ட கணக்கு தவறாகி போனமையால் தற்கொலையை முத்தமிட்டார் ஹிட்லர் என்போர். மான் போட்ட கணக்குகளை வேங்கை வீழ்த்திவிடும். மான் போட்ட கணக்குகளை வேங்கை வீழ்த்திவிடும். வேங்கை போட்ட கணக்குகளை வேடன் வீழ்த்திடுவான். இதுதான் உலகு. மிமிக்ரி செய்யவில்லை, பேசியிருக்கிறேன். கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் எழுத்தாற்றல் மிக்கவர், பேச்சாற்றல் மிக்கவர், சொல்லியதை செய்து காட்டும் செயல் ஆற்றல் மிக்கவர். அதனால்தான் ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் அவரை கூட்டம் கூட்டமாய் பின்தொடர்ந்தார்கள். அதை இப்போது நினைத்து பார்த்தால் ராஜாராணி திரைப்படத்தில் சாக்ரட்டிஸ் நாடகத்தில் அவர் எழுதிய ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு துளி பேசுகிறேன், கேளுங்கள். வாலிபர்கள் என்னை சுற்றி வானம்பாடிகளைப் போல் வட்டமிட காரணம் என்னுடைய வார்த்தை அலங்காரங்கள் அல்ல, வளங்குறையாத கருத்துக்கள், தரங்குறையாத கொள்கைகள், இந்த தரணிக்கு தேவையான தங்கம் நிகர் எண்ணங்கள். அழகு மொழியால் அலங்கார அடுக்குகளால் அரும்பு உள்ளங்களை மயக்குகிறேன் என்கிறார்களே, அவர்களை கேட்கிறேன், அந்த மொழி எனக்கு மட்டும் சொந்தமல்லவே. அவர்களும் அதை பேசக்கூடாது என்று நான் தடை போட்டதும் கிடையாதே. அவர்களும் பேசி பார்க்கட்டுமே, பேசி தோற்றவர்கள்.